அது சித்தர்களை அழைத்து பேசுகின்ற அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறி அகத்திய பெருமான் ஆற்றிய உரையெல்லாம் கேட்டு அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் மத்தியில் யாவரும் அமைதி காத்து அமர, தங்கள் கைபேசியை வந்து அமைதிப்படுத்தி அமர அனைவரையும் வேண்டி, உயர்வான ஆன்ம ஈக நல் இறை வந்து அமர்ந்து இறை பேராற்றல்கள்லாம் அமர்ந்து இறை மகா ஆற்றல்கள்லாம் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான சித்த பெருமக்கள்லாம் கூடி வந்து அகத்தியர் தலைமையில் அற்புதமாக உயர் உன்னத சூட்சம நிகழ்வுகள். இப்போ வந்து நம்ம வந்து பேசாமல் இருந்தாலும் சச்சங்க நிகழ்வு தொடங்கின நிகழ்வு அது சூட்சமத்தில் நடந்து கொண்டே இருக்கும். தேவர்களும் சித்தர்களும் இந்த எல்லையில் இருந்து அந்த நிகழ்வை நிகழ்த்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இடையில இயல்பில் வந்து நம்ம அப்பப்போ ஆசி முறைகள் எடுத்து கேட்டுக்கிட்டாலும் சூட்சமத்தில் உயர் சச்சங்க நிகழ்வு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சூ கூறி வந்திருக்கிற மாந்தர்கள் அனைவரும் இறையே நிகழ்த்துகின்ற இறை சச்சமங்க நிகழ்வு என்பதை கண்டுணர்ந்து பார்த்துணர்ந்து பக்குவத்துடன் நல் கவன முறைகளை கொண்டு உயர்வான உன்னதமான அந்த கேள்வி யாரும் எழுதி கேட்க போகிறீங்களா? எப்படி யார்கிட்டையும் எழுதி கேட்க போகிறீங்களா? ஆன்மீகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி கேளுங்க, அந்த அம்மாட்ட சொல்லுங்க. சும்மா நீங்கள் வழிபாட்டு வழிபாட்டு பெரு பெரு ஞான கேள்வி இல்லாட்டாலும் வழிபாட்டு முறைகளில் உள்ளது, வழிபாடுகளில் உள்ளது. எப்படி இந்த வெள்ளிக்கிழமை என்ன விஷயம், செவ்வாய்க்கிழமை அந்த விஷயங்கள், அது மாதிரி விளக்கேற்றுற விஷயங்கள், அங்கே பெண்களுக்குள்ள சந்தேக நிலை. ஏன்னா அங்கே பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. அவங்களுக்குள்ள சந்தேக நிலை எதுனாலும் கேட்கலாம். மனுஷங்கிட்ட கேட்க முடியாத, ஞானிகள்கிட்ட கேட்க, ஞானிகளை பார்க்க முடியாதவங்க நேரடியாக அகத்திய பெருமான்கிட்ட கேட்கக்கூடிய நிகழ்வு. தண்ணி எடு.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தர் திருப்படிகள் போற்றி போற்றி. எனக்கு வந்து ஆன்மீகத்தில் வினா இல்லை, ஒரு பொதுவான விஷயத்தை சீடர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்லுதோம். பறைசாற்று வண்டியில் வர்றதுக்கு சில சீடர்கள் வந்து நாங்கள் மாத்திரை சாப்பிடுதோம், உடம்புக்கு சரியில்லாதனால நீண்ட நேரம் பயணம் பண்ண முடியாதுன்னு என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க சில பேர். நான் அவங்களுக்கு ஒன்று சொல்லுதேன், பெரிய நோயாளியே நான் தான் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன்.
அதனால் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. வண்டியில் ஏறினீங்கன்னா உங்கள் நோய் சரியாக போயிடும். சிவமகா வாலைச்சித்தரனுடைய தர்மயுக பயணத்தில் உடல்நிலையை பற்றி யாரும் அச்சப்படாதீங்க. வண்டியில் ஏறுங்க. பெரிய மாத்திரை நம்மக்கிட்ட அகத்திய மாத்திரையும் சிவமகா வாலைச்சித்தர் மாத்திரையும் இருக்குது. எந்த மருத்துவத்துக்கு அப்பால் பட்டது. உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் வண்டியில் ஏறுங்க, உங்கள் நோய் சரியாக போயிடும். என்னைய வேணால் மெடிக்கலில் வந்து செக் பண்ண சொல்லுங்கள், நான் பெரிய நோயாளி நான் தான். அதனால் சிவமகா வாலைச்சித்தர் அகத்தியர் நம்ம கூட இருக்கும்போது உடல்நிலையை பற்றி கவலைப்படாமல் இந்த யுக மாற்றத்துக்கு சிவமகா வாலைச்சித்தரனுடைய யுக மாற்ற போர் பயணத்துக்கு படைத்தளபதிகளாக நீங்கள் வாங்க. எந்த உடல்நிலையும் பொருட்படுத்த வேணான்னு சிவமகா வாலைச்சித்தர் பாதம் அணிந்து அகத்தியர் பாதம் அணிந்தும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை இறைமங்கள சபையில் வலிய நிலையில் வல்லமை கொண்ட ஞானம், எளிய நிலையில் எளிமையான முறையில் உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமிகு நற்சீடனாய் முதன்மை சீடனாய் வலம் வந்து தான் வசிக்கும் அத்தலமதில் ஒரு குருவினுடைய வழி நடந்து அத்தகைய குருவினுடைய இழப்பிற்கு பின்பாக நிற்கதியற்று நிற்கின்ற அவ்வேளைதனில் வாலை சித்தனுடைய அருள் உரை, சிவமகா வாலை சித்தனுடைய சற்சங்க பேர் உரைதனை, அகத்தியனுடைய உரைதனை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டுணர்ந்த அவ்வேளைதனில் மறுகணம் சித்தனுக்கு அழைப்பு விடுத்து சபை நாடி வந்து வருகின்ற வேளைதனில் சபை பற்றிய உள்ளூர உயர் நிகழ்வு எதுவும் அறியாவிடினும் படிப்படியாக சித்தனோடு பயணப்பட்டு ஞான நிலை எதுவென்று உண்மையென புரிந்து கொண்டு வாழும் காலங்களிலே இகலோகத்தில் பரலோக நிலையை காட்டுகின்ற அற்புதமான சபை. இச்சபைதனிலே பயணப்படுகின்றவனுக்கு அழிவு இல்லை. அவன் பூத உடலுக்கு அழிவே தவிர அவனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை. சிரஞ்சீவியாய் சித்தனின் வலதுபுறமோ சித்தனின் இடதுபுறமோ அல்லது சித்தனுக்கு உள்ளேயோ சிரஞ்சீவியாக வாழ்கின்ற வாழ வைக்கின்ற ஞானத்தலம் இதுவென்று உணர்ந்து சபை நாடி வந்து அருள்நிலையாய் சித்தனிடம் அனுமதி, சிவபெருமானிடம் அகத்திய பெருமகனாரிடம் அனுமதி பெற்று அவன் தலைமதில் கிளை சபை கண்டு அற்புதமாக தளமதில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய கிளை சபை கொங்கு மண்டலமதில் பச்சாபாளையம் என்கும் அற்புதமான சித்த கிராமத்தில் தன்னுடைய கிளை சபையை அமைத்து தன்னோடு வலம் வந்த சீடர்கள், அத்தகைய குருவின் மூலமாக வலம் வந்த சீடர்கள் யாவரையும் ஒன்றாக ஒருங்கிணைத்து உண்மையான குரு அமர்ந்திருக்கும் தலம் இதுவென்று உணர்த்தி உம்மோடு அழைத்து வந்த அற்புதமான சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி.
அவன் உரைத்தான் நோயாளி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நோய்களை சுமந்து கொண்டிருப்பவன் நோயாளி அல்ல, நோய்களை ஆண்டு கொண்டிருப்பவன் தான் நோயாளி. அத்தகைய நோய்களை எல்லாம் தன்னுடைய இறை பக்தி உணர்வால், தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளால், ஒரு வாழும் குருவின் மூலமாக கிடைக்கப் பெறுகின்ற உபதேச நிலைகளின் மூலமாக ஒருவன் தன் மெய்யை ஆள்கின்ற மெய் ஞான ஆளியாக திகழ்கின்ற பொழுது நோயை அவன் ஒரு காலும் ஆள வேண்டிய அவசியமில்லை. நோய்களை ஆள்கின்ற, நோய்களை கையாளுகின்ற அற்புதமான மருந்து அவனோடு திகழ்ந்து கொண்டிருக்கையில் நோய்களை கையாளுகின்ற மருத்துவத்தினுடைய அற்புதமான சித்த மருத்துவத்தினுடைய தலைமை பீடாதிபதியாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் அமர்ந்த சபையின் சிவமகா வாலை சித்தன் அத்துணை போக மகரிஷி உள்ளிட்ட தன்வந்திரி பகவான் உள்ளிட்ட பேராற்றலை தன்னோடு சுமந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை சுமந்திருப்பவன் ஒரு காலும் நோயாளி அல்ல, அவன் மெஞ்ஞானத்தை ஆள்கின்ற சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் மனம் தன் ஆழ்நிலை அடிமனதிலில் தனக்குள் நோய் இருக்கின்றது என்கின்ற நிலைதனை ஒருவன் எத்தகைய வேளையில் கைவிடுகின்றானோ அவனை விட்டு நோய் அகல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நோயும் வினையும் வேறு வேறல்ல, பிணி வினையே பிணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அப்பிணிதனை வேறறுக்கின்ற வினைதனை வேறறுக்கின்ற ஆற்றல் பெற்ற சித்தனோடு வலம் வருகின்ற பொழுது தான் மருந்தாக மாறி கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய ஞான மருந்தினை வழங்குகின்ற மருத்துவனாக சித்தனாக அகத்தியனோடு வலம் வருகையில் எதை கண்டும் அஞ்சாது சகடைதனில் ஏறுங்கள், நிச்சயமாய் நோய் அகன்றுவிடும் என்ற அவனுடைய ஊர்ஜித கூற்றினை அகத்தியன் ஏற்று நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாய் அவனோடு பயணிக்கின்ற அற்புத சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.